அக்கா சாரி.
குழப்பம் இல்ல.
உங்களை நான் இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே.
நான் இப்பதான் புதுசா இங்க வந்தேன்.
ஓ சரி சரி. உங்க பேரு?
என்னோட பேரு ஷாமிலி. உங்க பேரு?
என்ன பேரு பேபி.
Okay bye.
சரி அக்கா பாய்.
மச்சாலே, நம்ம ஏரியா புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்கு பாத்தியா?
டேய், அது நம்ம ஆளுல.
கள்ளம் சொல்லாதே.
நம்பலையா?
நம்பிக்கை இல்ல.
குட்டை ஷாமிலி.
Hi baby.
சித்தப்பா, பழசு எதுவும் மனசுல வச்சுக்காம கல்யாணத்துக்கு வாங்க சித்தப்பா. சித்தப்பா, நாங்கள் எதுவும் எதிர்பார்த்து வரல சித்தப்பா. உங்களுக்கும் அப்பாவுக்கும் 1000 சண்டை இருக்கலாம். இப்போ அவரும் இல்லை. வீட்டுக்கு பெரியவர் நீங்கள் தானே சித்தப்பா.
ஏண்டி, இந்த கக்கூச பெனாயில் ஊத்தி கழுவ சொன்னல, பாரு நாத்தம் வந்துனே இருக்கு.
ஏய் இருடா. சித்தப்பா, ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது சொந்த பந்தம் சுற்றி நின்று வாழ்த்துனாதான் சித்தப்பா அந்த நல்ல காரியம் நல்லபடியாகவே நடக்கும். எனக்கு உங்கள் வாழ்த்து வேணும் சித்தப்பா. என்னை ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா சித்தப்பா?
ஏய் சி நவுரே. யோ சித்தப்பா, உனக்கு பிறந்துச்சிங்களே வேதவள்ளி, குமுதவள்ளி, அமுதவள்ளி, ஞானவள்ளி, கனகவள்ளி, கடைசியா பிறந்த பீடவள்ளி. இதுங்க எல்லா கல்யாணத்துக்கும் எங்க அப்பன் 10,001 ரூபா மொய் வச்சுக்கிறான். இதுல குமுதத்துக்கு 2, ஞானத்துக்கு 2, பீடைக்கு 1. இதுங்க மொத பிறந்த நாளைக்கு கையில மோதிரம் வேற. இது பத்தாதுன்னு இவன் நாலாவது மருமகன் பிசினஸுக்கு நீ இருக்கிற இந்த வீட்டுக்கு எங்க அப்பன் ஷூரிட்டி. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. மொய் பணம் 1,10,006 ரூபாய் எடுத்து வச்சுட்டு நீ கல்யாணத்துக்கு வராத. ஏய் தான் உனக்கு தாலியை நான் எடுத்து தரேன்டா.
பாத்தியாப்பா உன் தம்பிய எப்படி பேசுறான்னு? நான் தூக்கி வளர்த்த புள்ளப்பா இது.
சித்தப்பா, எங்க பேசி பழகுனா என் கல்யாணத்துக்கு மொய் வைக்கணுமேனு 6 மாசத்துக்கு முன்னாடியே நேக்கா சண்டை போட்டு நைஸா பிரிஞ்சியே. எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சின்னு இருக்கியா? இவன் சின்ன பையன், இவனுக்கு இவ்வளவுதான் தெரியும். உன் மொத பொண்ணு வேதவள்ளி 9ஆம் மாசம்.
எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குப்பா. இந்த சித்தப்பா இல்லாம பொண்டாட்டி கழுத்துல தாலி ஏறாது. நீ தைரியமா போ போ.
காசை கேட்டேன்னு எப்படி நடிக்கிறான் பாத்தியா?
நிக்கிறான் பாரு சிலையாட்டம்.
அண்ணா, இங்க பக்கத்துல ஏதாவது நல்லா தண்ணி அடிக்கிற ஸ்பாட் இருக்கா?
உனக்கு வெள்ளம் அடிச்ச வயசு எத்தனை ஆச்சு?
Traveller Royal Challenge full bottle. அண்ணா உரிக்க வரணும் இங்கோட்டு. நான் நம்மளோட நல்ல ஒரு இழிச்ச வாங்கி சிக்கி இருக்கேன். ரெண்டு ஃபுல் பேக்ல வச்சிருக்கேன். நம்ம ஸ்பாட்டு கூட்டிட்டு போறேன். ஃபைலோட எல்லாம் கூட்டி நாங்க வாருங்க, நம்ம தூக்குவோம். சரியா? சரி. நீங்க ஸ்பாட்டு தானே கேட்டியா? இதோட நேரா போய் ஒரு லெஃப்ட் ஒரு ரைட் ஒரு you turn போட்டா வரும். ஆனா அந்த இடம் உங்களுக்கு தெரியாது. நான் கூட வரேன் உங்களுக்கு காட்டி தரேன்.
அண்ணா, வழியை மட்டும் சொல்லுங்க அண்ணா, நான் பார்த்து போலாம்.
என்ன ப்ரோ, மனுஷனு மனுஷன் ஒத்தாசை தானே. வாருங்க ப்ரோ, போ.
சரி வாருங்க, யாருங்க?
அண்ணா, அந்த தென்னை மரத்திட்ட நிறுத்தணும் அண்ணா. இதான் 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 ப்ரோ, இதுதான் ப்ரோ ஸ்பாட்டு.
ப்ரோ செமையான ஸ்பாட் ப்ரோ.
அதுதான் ப்ரோ நம்ம இடமே. சரி ஓடி வாருங்க, சட்டுப்பட்டு ஆரம்பிப்போம் ப்ரோ.
ஆமா ப்ரோ, இதான் வாரேன் வாரேன்.
இதெல்லாம் எதுக்கு ப்ரோ, அப்படியே இருங்க ப்ரோ, ஒரு குழப்பம் இல்ல. வாருங்க, எனக்கு கல்லு நேருக்கு வாருங்க ப்ரோ. என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க? பாட்டில் பறக்க இருக்குதியா?
பாட்டில் பறக்க தான் ப்ரோ நான் வந்தேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பாட்டில் பறக்க வந்தியா?
ப்ரோ அதுவா, அது பைக்குள்ள போட்டா டிங்கு டிங்குன்னு ஆடுது ப்ரோ, அதான் பைக்ல வச்சேன்.
அப்ப நீ தண்ணி அடிக்கிறதுக்கு வரலையா?
ப்ரோ எனக்கு தண்ணி அடிக்கிறதானே கண்டாலே பிடிக்காது ப்ரோ.
நீ போல அதையும் தூக்கிண்டு.
டேய் டேய், பாட்டில் எங்க கொண்டு போற?
ப்ரோ அங்க ஒரு மனுஷன் என்ன பாட்டில் கொண்டு வருவேன்னு எதிர்பார்த்திருக்கோண்டு ப்ரோ. தண்ணி எங்கிலும் பிடிச்சு கொண்டு போறேன் ப்ரோ, விடுங்க ப்ரோ.
கார் ஓட்டுவியா நீ?
அதெல்லாம் நான் சூப்பரா ஓட்டுவேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் கத்துக்கினேன் தெரியுமா?
நம்ப முடியலையே.
நம்ப முடியலையா? இதெல்லாம் என்னென்ன நான் கரெக்டா சொல்லுவேன், சொல்லிட்டா? இது வந்து ஆக்சிலேட்டரு, சென்டர்ல இருக்கிறது பிரேக்கு, இந்தாண்ட லாஸ்ட்ல இருக்கிறது கிளச்சு, ஸ்டேரிங், இது கியரு. ஃபர்ஸ்ட் கியர் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
சரி சரி சரி, அப்ப வண்டி எடு. என்ன தேடுற?
இல்ல, கார்ல 6 கியர் இருக்கும்ல?
ஆமா.
ஒண்ணுதான் இருக்கு, மீதி 5 எங்க? ஏய், எங்க போற?
இல்ல நீ மட்டும் ஓட்ட.
ப்ரோ, பீஸா எவ்வளோ?
200 ரூபாய் மேம்.
பர்கர் எவ்வளோ?
150 ரூபாய் மேம்.
சாண்ட்விச்?
100 ரூபாய் மேம்.
நம்ம கிட்ட 50 ரூபாய் தான் இருக்கு. பேசாம சாண்ட்விட்சை சாப்பிட்டுட்டு 50 ரூபாய் அப்புறமா தரேன்னு சொல்லிடலாம். பொண்ணு தானே, வலிஞ்சிட்டு விட்டுருவான்.
ஆ சரி, ஓகே, அதே கொடுத்துருங்க.
ஓகே மேம். மேம், உங்க order.
Thank you.
Thank you.
Bro, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
என்கிட்ட 50 ருபீஸ் தான் இருக்கு. பேலன்ஸ் நெக்ஸ்ட் டைம் வரும்போது தரலாமா?
Ma'am, no issue ma'am.
Oh, thanks. Bro.
Thank you ma'am. Ma'am, duplicate note.
டூப்ளிகேட்டா? Bro, இப்போ என்ன பண்றது ப்ரோ? ஒரு நிமிஷம், பே பண்ணிட்டேன் bro.
Thank you ma'am.
5 minutes later.
This is business.
ஏய், ஒரு நிமிஷம், என் பாய் ஃப்ரெண்ட். சொல்லுடா.
ஏய், எங்கட இருக்க?
ஃப்ரெண்டு கூட வெளியே.
யார் ஃப்ரெண்டு? அப்படி எனக்கு தெரியாத ஃப்ரெண்டு.
மீனுடா ஃப்ரெண்டு.
யாரு மீனு பேருன்னு? இப்பதான் ஃப்ரெண்டு சொன்னான், நீ ஏதோ பையன் கூட சுத்திட்டு இருக்கேன்னு. அண்ட புழுகி.
டேய், சத்தியமா பொண்ணுதான்டா, இரு தரேன்.
ஆ, குடு குடு, பேசுவோம்.
டேய், யாரா நீ?
ஹலோ. டேய் நம்புடா, சத்தியமா அது பொண்ணுதான்டா. நீ வேணா வீடியோ கால் வா, நான் காட்டுறேன்.
சரி பேபி, நான் வரேன்.
வா, இப்பவே வீடியோ கால் வா.
டேய், இப்பதான்டா அவ போனா.
ಮೂರ್ ಚಿಪ್ಸ್ ತಗೊಂತೀನಿ. 5 ರೂಪಾಯಿ ಚೇಂಜ್.
ತಗೋ ನೀನ್ ಚೇಂಜ್.
5 ರೂಪಾಯಿ ಚಿಪ್ಸ್ ತಗೊಂತೀನಿ, ನೀನೇ ಬಂದು ಆರಿಸ್ಕೊ.
என்ன ஏதோ ஆள் கூட சண்டையான், அப்பத்துல இருந்து அழுதுன்னுக்குறான். எவ்வளவு சொல்லியே கேட்கவே மாட்டான். நீ வந்து எதனா சமாதானப்படுத்து.
ஒரே நிமிஷம் வரேன். பானு பானு, நான் கொஞ்சம் பர்சனல் வேலையை வெளியே போகிறேன். நான் இன்னைக்கு ஆஃபீஸ் வரமாட்டேன். ஏதாவது சொல்லி சமாளி. ஏய், ஏதாவது சொல்லி சமாளிடி.
டேய் ஏந்திரா, வீட்டுல போய் தூங்குடா, எல்லாம் சரியாயிரும்டா. மச்சான் வீட்டுக்கு போ.
இருக்கட்டும்டா, பாவம் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறான்? ரிலாக்ஸ் பண்ணலாம் மச்சான்.
என்கிட்ட காசு இல்லையே மச்சான்.
ஆ மச்சான், என்கிட்டயும் சுத்தமா காசு இல்லையே.
என்ன பண்றது?
மச்சான் மச்சான் ஃப்ரீயா விட்றா, நாங்களா இருக்கிறோம். சும்மா இதுக்கு. ஆ? நீ மீசகரில் போய் ஓம் பொடி வாங்கிக்கோ. சைடிஷா முக்கியம் மச்சான், ரிலாக்ஸ் ஆகணும், அதான் முக்கியம். என்ன ஒரு மாதிரி என்ன வாடை அடிக்கும். சரி பார்த்துக்கலாம் நீ போ. டேய் மச்சான், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. இன்னைக்கு ஃபுல்லாக நான் உன் கூட தான் இருப்பேன்.
ஹலோ, ஒண்ணுமே பண்ணல. நீ தான் தேவையில்லாம டென்ஷன் ஆன. அழல அழல அழல. வச்சுடா மச்சான், லட்டு பேஸ்ட் மச்சான். ரிலாக்ஸ் ஆயிடுச்சு மச்சான். இப்ப எனக்கு நாளை போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் மச்சான். லட்டு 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 லட்டு.
என்னடா
சனியம் புடிச்சது கரெக்டான டைம்ல கால் பண்ணிச்சுரா இவனுக்கு. சண்டை போட்டுக்கணும்னு நினைச்சேன், சேர்ந்துச்சுங்கடா ஒரே காலில். நீ அரை மணி நேரமா கூட தானே இருக்கா, மாதிரி ட்ரை பண்ண வேண்டியதானே.
எனக்கு ஐடியாவே இல்லடா. எனக்கே நீ வந்தோன்னா டெம்ட் ஆயிடுச்சு.
வேலைக்கு வேற லீவ் போட்டு தொலைச்சிட்டேன்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.